இப்போ அடுத்த கேள்வி, கடவுள் இந்த உலகத்தில் வந்து பிறந்து சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். நீங்களும் ஒத்துக்கிறீங்களா? எல்லாம் ஒத்துக்கிறீங்களா? யாராவது ஒத்துக்காதவங்க இருக்கீங்களா? யோ, அதை ஒத்துக்குனா தான் இங்கே உள்ள விடுவாங்க. அதை ஒத்துக்காதவங்க யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லைல்ல. ஏசாமி சிலுவையில் அறைந்து மரித்து அடக்கப்பட்டு மூன்றாம் நாள் எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? எப்படி ஒத்துக்கிறீங்க? நீங்களா பார்த்தீங்களா? இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் ஒத்துக்கிறோன்றீங்க, எப்படி ஒத்துக்கிறீங்க சொல்லுங்க? என் மேலே கோவமாக தானே வருது உங்களுக்கு. இப்படிலாம் நீங்கள் பிரசங்கம் கேட்டது இல்லை. இதெல்லாம் ஒரு மனுஷனா எங்கேருந்து பிடிச்சாங்க அந்த ராயை பிடிச்சி முடிஞ்ச உடனே கேட்போம் அப்படின்னு நீங்கள் தான் நினைக்கிறீங்க. I don't worry that. But இங்கேருந்து நீங்கள் போகும்போதும் ஒரு தெளிவோடு போகணும், அதான் என் ஆசை. எத்தனை எல்லாரும் சொல்றீங்க, ஏன் ஏசாமி சிலுவையில் அறைஞ்சு மரித்தோட உயிர் தெழுந்தார் எல்லாம் சொல்றீங்க, எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? இப்போ ஒரு விஷயத்தை நம்பணும்னா ப்ரூஃப் வேணும், எவிடன்ஸ் வேணும். அது இருந்தால் தானே ப்ரூஃப் வேணும், எவிடன்ஸ் அது இருந்தால் தானே நம்ம நம்புவோம். ப்ரூஃப்னா என்ன, எவிடன்ஸ்னா என்ன சொல்றேன். இப்போ என் செல்ஃபோனை இங்கே வைக்கிறேன், அவங்க வந்து இங்கே எடுத்துட்டாங்க, சும்மா ஒரு பேச்சுக்குன்னு அவங்க கோச்சுக்கு போகிறாங்க, அவங்க வந்து எடுத்துட்டாங்க என் செல்ஃபோனை. அவர் அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துட்டார். நான் வந்து கேட்குறேன் என் செல்ஃபோன் எங்கே என்னொன்னு அவர் சொல்றது பாருங்க, ஃபோட்டோ இது அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. இது பேர் ப்ரூஃப். எவிடன்ஸ்னா என்ன தெரியுமா? என் செல்ஃபோனை வைக்கிறேன், இவங்க எடுக்கிறாங்க, யாருமே ஃபோட்டோ எடுக்கல. நான் கேட்குறேன் என் செல்ஃபோன் எங்கன்னு. ஒன்று அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் அந்த ஆன்ட்டி தான் இங்கே உட்காந்தாங்க, அவங்க ஹேண்ட்பேக் இங்கே இருக்குது, அவங்க கர்ச்சிப் இங்கே இருக்குது, அவங்க தான் எடுத்திருப்பாங்க. இது பேர் என்ன? எவிடன்ஸ். இப்போ ப்ரூஃப்னா என்ன, எவிடன்ஸ்னா என்ன தெரிஞ்சிச்சு இல்லையா? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் என்பதுக்கு ப்ரூஃப் உண்டு, உலகமே பார்த்துச்சு, கிமு கிபி இன்னி வரைக்கும் சொல்றான். ஆனா அவர் உயிர் தெழுந்தாருங்கிறது ப்ரூஃப் கிடையாது, எவிடன்ஸ் தான் உண்டு. ஏசு ட்ரைன் உயிர் தெழுந்தார், இன்னார் பார்த்தாங்கன்னு பைபிள் யார் பேரா போட்டுக்குதா? மரியாள் கூட தூரத்தில் உட்காந்தா இவர் தான் போய் கூப்பிட்டார். அப்போ இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தாருக்கு ப்ரூஃப் கிடையாது, எவிடன்ஸ் தான் உண்டு. எத்தனை எவிடன்ஸ் உண்டு தெரியுமா? 4 எவிடன்ஸ் உண்டு. நம்பர் 1, காலியான கல்லறை. இது வரைக்கும் யார் கல்லறையாவது காலியா இருக்கா? ஒரே ஒரு கல்லறை தான் காலியா இருக்கா. அது யார் கல்லறை? இயேசு கிறிஸ்துவின் கல்லறை. நம்பர் 2 எவிடன்ஸ் என்ன தெரியுமா? சீஷருடைய வல்லமையான பிரசங்கம். அது வரைக்கும் பயந்தான், ஓடி ஒளிஞ்சான். இப்ப வல்லமையா பிரசங்கம் பண்றான், ஜனங்களாம் பார்க்கறாங்க, இவனுக்கு எப்படி இவ்வளவு அறிவு வந்துச்சு? மூணாவது எவிடன்ஸ் எது தெரியுமா? இயேசு கிறிஸ்து இருக்கிற வரைக்கும் எது ஓய்வு நாள்? இப்ப எது ஓய்வு நாள்? இந்த மாற்றம் எப்படி வந்துச்சு வரலாற்றுல? அவர் உயிர் தெழுந்த பிறகு. நாலாவது எவிடன்ஸ் எது தெரியுமா? நீங்களும் நானும் உட்கார்ந்திருக்கிற இந்த திருச்சபை. இயேசு கிறிஸ்து உயிர் தெழாவிட்டா 2000 வருஷம் திருச்சபை நிலைச்சு நின்று இருக்காது. இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கு கிமு கிபி சாட்சி, அவர் வாழ்ந்தார் என்பதற்கு யூதேயா சமாரியா சாட்சி, அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதற்கு அன்னா காய்பா சாட்சி, அவருக்கு உயிர் போய்விட்டது என்பதற்கு விலாவில் குத்தி பார்த்தவன் சாட்சி, அவர் அடக்கம் பண்ணப்பட்டார் என்பதற்கு கல்லறை கொடுத்தவன் சாட்சி, அவர் உயிர் தெழுந்தார் என்பதற்கு மரியாள் சாட்சி, அவர் பரத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்பதற்கு பார்த்தவர்கள் சாட்சி, அவர் திரும்பி வருவார் என்பதற்கு பைபிள் சாட்சி, அவர் இன்றும் ஜீவிக்கிறார் என்பதற்கு நீயும் நானும் தான் சாட்சி. மறந்துடாத. இந்த புரிதலோடு தான் கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் கடந்து வரணும். அப்போ இப்போ எத்தனை கேள்விக்கு ஆன்சர் பார்த்திருக்கோம்?
4 கேள்வி. என்னென்ன கேள்வி? நாம ஏன் சர்ச்சுக்கு வரோம்? வெரி குட் தம்பி, thank you. நாம ஏன் கிறிஸ்தவங்க? இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? Right, thank you. நிறைய பேர் நோட்ஸ்லாம் எடுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு நோட்ஸ் எடுக்கிறதுல நம்பிக்கை கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் டிவியில் சமையல் குறிப்பு போடும்போது எங்கள் ஒய்ஃப் ஒன்று இருங்க இருங்க, பருப்பு எவ்வளோ போடணும், உப்பு எவ்வளோ போடணும், ஒரு நாள் சமைச்சு கொடுத்தது கிடையாது. நோட்ஸ் மட்டும் எடுப்பாங்க. நான் டெய்லி பார்த்து பார்த்து நோட்ஸ் எடுக்கிறேன், ஒரு நாள் சமைச்சு கொடுக்க மாட்டேன்னா அவங்க சொல்லுவாங்க, பாருங்க என்ன போட்டுக்கிறாங்க, சமைத்து பாருன்னு தான் போட்டுக்கிறாங்க, சாப்பிட்டு பாருன்னு போட்டுருக்கானா அது மாதிரி. அப்போ யோசித்து பாருங்க. சரி, இப்போ அடுத்த ஒரு முக்கியமான கேள்விக்குள்ள நம்ம கடந்து போக போறோம். இப்போ வருகையின் காலம் முடிஞ்சவொடனே அடுத்தது என்ன வரும்? பாடுகள், தபசு காலம் வரும் இல்லையா? தபசு காலத்தில் வந்து ஈஸ்டர் பண்டிகை வரும். ஈஸ்டர் பண்டிகை வந்தோடனே அதில் சொல்லுவாங்கல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஒப்பு உயிரை விட்டார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவொடனே என் பாவம் மன்னிக்கப்பட்டது இல்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சாத்தானை ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சிட்டாரா இல்லையா? சாத்தானை ஜெயிச்சிட்டாரா இல்லையா? நம்ம ஐயர் சொல்றால, சாத்தானை ஜெயித்தார். சாத்தானை ஜெயித்தார்னா சாத்தான் க்ளோஸ், தோத்துட்டான். சரி, அப்ப சாத்தானை தோக்கடிச்சிட்டான்னா இப்ப நமக்கு சாத்தான் இருக்கக்கூடாதுல்ல? இப்ப இருக்கானா இவன் யாரு? நீங்க ரொம்ப புத்திசாலிங்களாயிட்டீங்க. இப்போ கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா அவரே பதில் சொல்லிடுவாரு, நம்ம ஏன் கமிட் ஆவானே அப்படின்னு ஆயிட்டீங்கல்ல. நான் கேட்கிற கேள்வி கேட்டு போனேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில சாத்தானை அழிச்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாருமா அப்படின்னா இப்ப நமக்கு சாத்தான் இருக்கக்கூடாதுல்ல? இருக்கான்ல நமக்கு? இந்த சாத்தான் யாரு? இப்ப நமக்கு சாத்தான் இருக்கானா இல்ல தம்பி? அந்த தம்பி நினைக்கிறான், இப்ப எங்களுக்கு இருக்கிற ஒரே சாத்தான் நீ தான், சீக்கிரம் மூடி. இப்ப நமக்கு சாத்தான், அப்ப அந்த சாத்தானுடைய வாரிசா இவன்லாம்? அப்ப அந்த சாத்தானை சரியா ஜெயிக்காம கொஞ்சம் இயேசுசாமி பேலன்ஸ் வச்சுட்டாரா? முதல்ல என் கேள்வியில நியாயம் இருக்கா ஒத்துங்க. இப்படி கேள்வி கேட்கறதுக்காக நீங்க வருத்தப்படாதீர்கள். வருத்தப்பட்டாலும் கவலை இல்லை. ஆனால் எனக்கு அன்பானவர்களே, நான் எடுத்து பைபிள் பிரிச்சு வச்சு ஒரு 4 வசனத்தை வச்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற அந்த மெத்தடாலஜிக்கே நான் வரல. இன்னைக்கு இந்த 100 ஆண்டுக்கு கொண்டாடுகிற நீங்கள் இங்கிருந்து வெளியே போகும்போது ஒரு பெரிய செருப்பை மட்டும் உங்க மனசுக்குள்ள கேட்கணும், சாமி what is take home message today, எனக்கு என்ன சாமி கொடுத்துருக்கீங்க இன்னைக்கு, அது கேட்கணும். அது மிக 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 முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்ம ஏனோ தானோ இந்த ஸ்கூல்ல டீச்சராக இருக்கவங்களுக்குலாம் தெரியும், திடீர்னு சில ஸ்கூல்ல DO வந்துருவார், கார் எடுத்துடணும் சொல்லாம கொள்ளாம. உடனே ஹெச்எம் என்ன பண்ணாங்க, ஒரு பையனை விட்டு எல்லா கிளாஸும் சொல்லுவாங்க, DO வந்துடுறா, DO வந்துடுறா, DO வந்துடுறா, DO எல்லா கிளாஸுக்கும் சொல்லினே வருவான். திடீர்னு DO வந்தால் சில டீச்சருக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது, போர்டை தொடடா, தேதியை மாத்திரா, நான் என்ன டீச்சரான்னு பையனை கேட்கும் டென்ஷனில். அவன் சொல்லுவான், நீ சயின்ஸ் டீச்சர் கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்கணும். டென்ஷனில் அது என்ன டீச்சர்னு மறந்துடும். அது மாதிரி ஒரு ஸ்கூலில் DO வந்துச்சு, என்ன மாதிரி ஒரு அப்பாவி தமிழ் வாத்தியார் உள்ள வந்தார். என்ன பீரியட்? தமிழ் பீரியட். தமிழ்ல என்ன நடக்குது? செய்யுள் நடக்குது. செய்யுள் என்ன நடக்குது? இந்த கம்பராமாயணம் நடக்குது. கம்பராமாயணத்தில் என்ன நடக்குது? ராமனுக்கும் சீதைக்கும் கல்யாணம் நடச்ச அந்த பகுதி நடக்குது. சார் நீங்க உட்காருங்க, நான் கேள்வி கேட்கறேன்ட்டார். யாரு?
DO. இப்போ நான் கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவேன்? எவன் படிக்கிற பையன் தெரியும், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையனை கேட்க, இவர் எவனை வேணா கேள்வி கேட்பார்ல. ஒரு பையனை பார்த்துக்கிட்டேன், என்னடா வாத்தியார் செய்யுள் நடத்தினாரா? நடத்தினார். கம்பராமாயணம் நடத்தினாரா? நடத்தினார். அதில் ராமனுக்கு சீதைக்கு கல்யாண பகுதி நடத்தினாரா? நடத்தினார். ஜனகனுடைய வில்லை உடைச்சது யார் சொல்லு? அவன் ஏஞ்சி நான் உடைக்கல சார் உக்காந்துட்டான். வாத்தியார் ஒரு பார்வை பார்த்தான். பக்கத்தில் பையன், நீ சொல்றா ஜனகனுடைய வில்லை உடைச்சது யார்? அவன் ஒரு வாரமா நான் ஸ்கூலுக்கு வரல சார், ஸ்கூலில் என்ன நினைச்சுன்னு நமக்கு தெரியாது. வாத்தியாரை பார்த்து என்னையா பாடம் நடத்திக்கிற, ஜனகனுடைய வில்லை உடைச்சது நான் ஒருத்தன் நான் உடைக்கலன்றான், பக்கத்தில் ஒரு வாரமா ஸ்கூலுக்கு வரலங்கிறான், நீ என்ன வாத்தியார்? அந்த வாத்தியார் டென்ஷன்ல சொல்றாரு, சார் கடைசி தர பையனை கேட்டு பாருங்க, அவன் தான் ரொம்ப குறும்பு, லஞ்ச் டைம்ல அவன் வச்சிருப்பான்றான் இவன். ஒரு நேரம் ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு வந்தார். ஸ்கூலாக நடக்குது ஸ்கூலு, ஜனகனுடைய வில்லை வச்சதுன்னா பையனுக்கு தெரில, வாத்தியாருக்கு தெரியல, நீ என்ன ஹெட்மாஸ்டர்னார். அந்த ஹெட்மாஸ்டர் சொன்னார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ஸ்கூலில் காசு போட்டு வேற வில்லு வாங்கி கொடுத்துறோம், ஆனால் சும்மா டென்ஷன் ஆகாதீங்கட்டான். யார் இவர்? நேராக சிஓ ஆஃபீஸ்க்கு வந்துட்டார். அந்த ஸ்கூலை இழுத்து மூடுங்க சார். ஏன்? ஜனகனுடைய வில்லை வச்சிருக்காருன்னா பையனுக்கும் தெரில, வாத்தியாருக்கும் தெரில, ஹெட்மாஸ்டருக்கும் தெரில. அந்த சிஓ சொல்கிறார், யோ ஒரு பொருள்னா உடைய தான் செய்யும், அத்தை சொல்றதுக்கு இம்மா தூரம் வந்துட்டான்ட்டு அவன் போட்டான். அப்ப வந்திருக்கிறது அவர் DO, அவர் சிலபஸ்ல கேள்வி கேட்கிறாருங்கிறத எல்லாரும் மறந்துட்டான். எப்படியாவது DO திருப்திப்படுத்தி, யாரையோ திருப்திப்படுத்த ஆலயத்துக்கு வரல. நம்ம அப்பா அம்மா திட்டுவாங்கன்னு ஆலயத்துக்கு வரல. ஆலயத்துக்கு வரலன்னா என்னுடைய அஃபிலியேஷன் போயிடுமேங்கிறதுக்கு ஆலயத்துக்கு வரல. உங்கள் ஆத்ம திருப்திக்காக ஆலயத்துக்கு வருகிறீர்கள். சார் இப்ப நான் கேட்ட கேள்விக்கு வந்துருங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில சாத்தானை ஒழிச்சிட்டாருன்னா இப்ப நமக்கு சாத்தான் இருக்கக்கூடாதுல்ல? இப்ப இருக்கிறானே இவன் யாரு? உங்க எல்லாருக்கும் சாத்தான் இருக்கான்ல, அதுல பலமா தலையாட்டுறான் இருக்கான். எப்படி? நீங்க யாராவது யோசித்து ஒரு பதில் சொல்லாட்டி நான் அடுத்ததுக்கு போக மாட்டேன். திரும்ப பாவம் செஞ்சோன்னா அழிஞ்சு போனோம், டைம் எழுச்சி ஓடியான்ட்டானா. ஒரு சின்ன செய்தி சொல்றேன் கேளுங்க. இது உங்களுக்கு இந்த கேள்விகள் வந்து ரொம்ப சில்லியா தெரியலாம், ஆனா இந்த பதிலுக்குள்ள உங்க ஆன்மீகத்தை நெறிப்படுத்துகிற சில விஷயங்கள். நீங்க பூனை பார்த்துருக்கீங்களா? பூனை எதை பிடிக்கும்? எலியை பிடிக்கும். ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா என்ன சொல்லுவோம்? எலியும் பூனையும் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுவோம். பூனைன்னா எலியை பிடிக்கும். ஆனால் இந்த பிறந்த குட்டி பூனை இருக்குல்ல, அது எலியை பார்த்து பிடிக்காது, பயப்படும் எலியை பார்த்து. ஏன்னா அப்பதான் பிறந்திருக்கு, எலி பெருசா இருக்கும், பெருச்சாளியை பார்த்து பயப்படும் அது. அப்போ இந்த தாய் பூனை நினைக்குமா, என்னடா நம்ம குட்டி வந்து எலியவே பிடிக்க மாட்டேங்குது, எலி பிடிக்காட்டி இது பூனையா இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லையன்ட்டு இந்த தாய் பூனை என்ன பண்ணுமா, ஒரு எலியை பிடிச்சி அடிச்சு குத்துயிருமா கொலையுருமா கொண்டு வந்து குட்டி பூனை எல்லாம் போட்டுருமா. அப்படி போட்ட உடனே இந்த பூனை என்ன பண்ணும், அப்படி தொட்டு பார்க்கும். அதால ஓட முடியாது, ஏன்னா அது குத்துயிரும் கொலையுருமா. அது இப்படி தொட்டு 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 இந்த பூனைக்கும் எலியை பிடிக்கிற தைரியம் வந்துடும். இன்னைக்கு நமக்கு முன்னால் இருக்கிற சாத்தான் யார் தெரியுமா? ஏற்கனவே சிலையில அடித்து குத்துயிரும் கொலையுருமா போடப்பட்டிருக்கிற சாத்தான். ஏன் தெரியுமா? உனக்கும் சாத்தானை ஜெயிக்கிற அனுபவம் வரணும்.
ஆக இனிமே சாத்தான் வந்தா நீங்க என்ன சொல்லணும்? ஏய், உன்னை ஜெயிக்கிறது எனக்கு ஈஸிடா, ஏன்னா நீ ஏற்கனவே சிலுவையில அடிக்கப்பட்டவன், உன்னை ஜெயிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் சாமி எனக்கு கொடுத்துருக்கான்னு உங்களுக்கு சோதனை வரும்போது சாத்தான் வரும்போது சொல்லணும். சொல்லுவீங்களா? சொன்னாதான் நம்ம கிறிஸ்தவர். சோதனை வரும்போது பயந்துடலாம் கூடாது. இன்னைக்கு இருக்கிற உலகத்துல என்னன்னா, நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, இந்த ஒவ்வொரு கேள்வியாக நான் கேட்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? இதெல்லாம் base of the church doctrine. திருச்சபை வாழ்க்கையிலே நான் அடிப்படை, நான் ஏன் சர்ச்சுக்கு வரேன் கேட்கணும்ல. எங்க அம்மாச்சி சொல்லுவாங்க, சர்ச்சு முடிஞ்சவொடனே நேரா வீட்டுக்கு வரணுமா, அப்பதான் ஆரோன் ஆசீர்வாதம் வீட்டுக்கு வருமா. இப்ப நம்ம சர்ச்சு முடிச்ச நேரம் எங்க போறோம்? கறி கடைக்கு போறோம். அப்ப ஆரோன் ஆசீர்வாதம் எங்க போகுது? அதனால தான் கறி கடையெல்லாம் நல்லா வியாபாரம் ஆகுது இல்ல? அப்படி ட்ரெடிஷனா வாழ்ந்த குடும்பங்கள்ல இருந்து நம்ம வந்திருக்கோம். ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து யோசித்து செய்வோம். அப்போ இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில அப்போ ரைட், யார் சாத்தான்? நம்ம இந்த சாத்தான் யாரு? இனிமே உங்களுக்கு சோதனை வந்தா இப்படி ஜெபம் பண்ணும். இந்த சோதனை என்கிற சாத்தானை ஏற்கனவே சாமி என்ன பண்ணிருக்காரு? அடிச்சு குத்துயிரும் கொலையுமா என் முன்னால போட்டிருக்காரு. இவனை ஜெயிக்கிற அனுபவத்தை நான் பெறுவேன் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஒருபோதும் நீங்கள் திகைத்து போய்விடக்கூடாது.